அம்மி எதுக்கு அழுவுற? என்னாச்சு? யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
Sorry sorry sorry.
ஒண்ணுமே புரியல. நீ எதுக்கு இப்போ சாரி கேட்குற? எதுக்கு அழுவுற? ப்ளீஸ் அழாதீங்க. நீங்க அழுது எனக்கு கஷ்டமா இருக்கு.
என்னால தான் உனக்கு இவ்வளோ கஷ்டம் இல்லை? உனக்கு மொத்த வலியும் நான் தான் கொடுத்துருக்கேன்ல.
புரியல, எதை பத்தி பேசுறீங்க? நடந்துச்சு எனக்கு ஒண்ணுமே புரியல. மீட்டிங் தான் அட்டன் பண்ண போனீங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? நான் பிரபா மாமா கூட பேசுனது உங்களுக்கு வருத்தமா இருக்கா? கிட்ட சொல்லாம போனது, இல்லை உங்க கூட பேசாம இருக்கிறது, என்ன காரணம்? எனக்கு என்னன்னே தெரியலையே.
அதெல்லாம் இல்லைடா, நான் ஏன் அதுக்கெல்லாம் வருத்தப்பட போகிறேன்?
என்ன தப்பு பண்ண?
ஏன்டா செல்லம் தப்பு பண்ண போகிறேன்?
ஓகே, என்னதான் பிரச்சனை? ஏன் அழுறீங்க? ப்ளீஸ் அழாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
சும்மா சாரி. அவங்க இவ்வளோ கேவலமாக பேசுவாங்களா நான் நினைக்கவே இல்லை. பேசுவாங்கன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ அசிங்கமாக பேசுவாங்க, கேவலமான அர்த்தத்துலலாம் பேசுவாங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை.
யாரை பத்தி பேசுறீங்க?
எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம் கேட்டேன்.
உங்க அம்மா மாமா பத்தி பேசுனதா? ச்சே, அதெல்லாம் ஒரு விஷயம் யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதான் அவங்க பேசின எதையும் கண்டுக்கூடாது சொன்னீங்கல்ல, அப்புறம் என்ன? ஒன்றும் இல்லை, அதுக்கு அழுவாங்க யாராவது சின்ன பிள்ளை மாதிரி.
பரவாயில்ல, என்ன வேணா சொல்லிக்கோ.
அப்புறம் எல்லாரும் உன்னை கலாய்ப்பாங்க, அழுமூஞ்சி பையன்ட்டு. பரவாயில்லையா?
பரவாயில்ல.
இந்த ஃபோட்டோ எடுத்து உங்கள் ஆஃபீஸ் நோட்டீஸ் போர்டில் ஒட்டிடுவேன்.
பரவாயில்ல.
எத்தா இருக்கிற இடத்துல அழுமூஞ்சி பையன்ட்டு ரிஜிஸ்டர் ஆகிடும்.
பரவாயில்ல, ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ.
தைரி தங்கம், அழாதீங்க. நான் தான் பேசினேன்ல, நீங்கள் பேசவே மாட்டேன்னு சொன்னீங்க. நான் பேசியிருக்கேன்ல, அதுக்கு போய் அழலாமா? ஒருவேளை நான் பேசினன்றதுக்காக தான் அழுவுறீங்களோ? அம்மாவை எதிர்த்து பேசிட்டேன்ற ஃபீலிங்ல அழுவுறீங்களோ? ஓய், என்ன உங்க ஃபேமிலி கழுவி ஊத்திட்டு இருக்கேன், அதுக்கா ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
ஆமாம், அதுக்கு தான் இன்னும் நிறைய இருக்கு.
போதும் போதும், அட்வான்டேஜ்
உன் பேச்சு நான் கேட்க மாட்டேன். உன் பேச்சை இன்னைக்கு நான் கேட்க மாட்டேன்.
தானே. முரட்டு பையன் சைடில் வந்துடுவானே.
இன்னைக்கு ப்ளீஸ் என் இஷ்டத்துக்கு என்னை விட்டுரு ப்ளீஸ்.
வித்தியாசத்தில் பிச்சு விடும் வச்சு
ப்ளீஸ் அதான் சொல்கிறேன்.
விளையாட்டு விபரீதமாயிடும். அமைதியாரு.
மாட்டேன். தேவையில்லாம உன்னை திட்டுறாங்கல்ல, என்ன ஆச்சுன்னா?
டேய் பிச்சு விடும் பிச்சு விடு. அவங்க திட்டும் போது நான் தைரியமா பேசுறேன்னா நான் நானா இருக்கேன்றதுனால. அப்புறம் அவங்க சொல்றதெல்லாம் ஆமான்னு சொல்லி எனக்கு கூனி குறுக்கு சொல்றீங்களா?
எனக்கு தெரியாது, நீ என் மனசை மாத்தாத.
நான் இவரை பிச்சு போடுவேன். மொத்த பையனை தூங்கு.
மாட்டேன்.
இருக்காதம்மா. நான் தான் எதிர்த்து பேசுறேன்ல. இவ்வளவு நாள் பேசல பேசல, நீங்க இன்னைக்கு பேசுனனா?
ம், அது சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் அதை விட அவங்க பேசின அந்த வார்த்தை இந்த சந்தோஷத்தை ரசிக்க விடாம பண்ணிச்சு. ஆனால் எங்கள் அம்மா கிட்டே சொல்லிட்டல நான் தான் உன் புருஷன், யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அம்மா முன்னாடி ஒத்துக்கிட்டல.
சரி பூச்சி, நான் தான் ஒத்துக்கிட்டேன்ல, அப்புறம் என்ன?
யார்கிட்டயும் சொல்லுவல?
ஐ, அவங்க ஒத்துக்கிற வரைக்கும் நான் மற்றவங்க கிட்டலாம் சொல்ல மாட்டேன். பிச்சு போடும் பிச்சு. வெளியே எல்லார்கிட்டயும் சொல்லுவேன். இதை நீங்கள் ஃபேமிலியில் எதிர்பார்க்காதீங்க.
ஏன்டா இப்படி பேசிட்டல? பிளாக்மெயில தூக்கி போடுறா, ப்ராமிஸை தூக்கி போடு.
போதும் போதும், இதுக்கே என்ன ரிவெஞ்ச் டாஸ்க் வரும்னு தெரியல. பிச்சு போடுவேன். விடு.
முடியாது முடியாது.
அழுதுட்டு இருக்கவன் யாராவது இப்படிலாம் கொஞ்சம் வேணாம்.
நான் பண்ணுவேன். எதுக்கு இருக்கிற?
அழுவாம பேசுங்க ஃபர்ஸ்ட். எனக்கு அழுதாலே பிடிக்கல.
வருது, நான் என்ன பண்ணட்டும்?
கண்ணை துடைக்கிறேன், வராது. புரியுதுல்ல? சமத்து பட்டு தானே நீங்க. சொல் பேச்சு கேளு. ஒன்றும் இல்லை, புரியுதுல்ல? நான் ஃபீல் பண்ணலை.
அவ்வளோ அசிங்கமாக பேசினா உனக்கு வருத்தமா இல்லை? எட்டு வருஷம் அதை எவ்வளோ கொச்சை பற்றி பேசினாங்க, அதுக்கு நான் தானே காரணம். என் முட்டாள்தனம் தானே காரணம்.
அடுத்தவங்க பேச்சு நம்ம விஷயத்துக்கு சம்மந்தப்படாது, பல வாட்டி சொல்லிட்டேன். புரியுதுல்ல?
பேசின வார்த்தைங்க என்ன வச்சுக்க முடியல.
நான் அதை கண்டுக்கவே இல்லை. அது என்ன பேசினா தான் நான் யோசிச்சாதானே அதை நான் ஜீரணிச்சிக்கிறது ஜீரணிச்சிக்காது. அதே தான் உங்களுக்கும். புரியுதுல்ல?
எவன் எவனையும் கூட்டு வர போறேன்னாங்க.
அதெல்லாம் அவங்க கூப்பிட்டு வர விட மாட்டாங்க. வந்தா சிவா தான் மாட்டுவா. அதை அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கும்.
என்ன சொல்ற? இன்னும் என்கிட்ட இருந்து என்ன கதை தான் மறைக்கிற?
அதெல்லாம் அப்புறம் பொறுமையாக சொல்கிறேன்.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
சொல்கிறேன்னு நல்லா சொல்லுவேன். புரிஞ்சுதுல? அழாதீங்க. உங்கள் கூட நைட் ஃபுல்லாக கூட பேசிகிட்டு இருக்கேன், அழக்கூடாது. புரிஞ்சுதுல?
நாளைக்கு என்ன வெளியே போகலாமா?
இல்லையவா? ஏன்?
எனக்கு நீ நானும் மட்டும் எங்கே இருக்கணும் தோணுது. ப்ளீஸ்.
சரி வரேன். போதுமா?
அம்மா
நிச்சயமா.
love you love you love you love you love you குட்டிமா, love you love you love you love you.
விடு புச்சி, எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? தேவையில்லாத விஷயத்துல யோசிக்கக்கூடாது. அவங்க ஏதோ பேசினாங்கன்னா பேசிட்டு போட்டுன்னு விட வேண்டியதானே. இப்போ நாங்கள் சொல்லி கேட்டதுனால உங்களுக்கு பெருசாக தெரியல. இன்னைக்கு நீங்களா கேட்டதுனால ஃபீல் பண்ணுறீங்க. இப்போவும் சொல்கிறேன், அவங்க கம்மியாக தான் பேசியிருக்காங்க. இதெல்லாம் உங்க பேச்சே இல்லை. புரியுதுல்ல?
அதுக்கும் நான் தான் காரணம்னு நினைக்கும் போது
எதுக்கும் நீங்கள் காரணம் இல்லை. புரிஞ்சதுல்ல?
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஓட விட்டு அடிச்சிடுறேன். இப்போதான் சவால் விட்டு வந்திருக்கேன். சவாலை தோத்து போக சொல்கிறீங்க? என் புருஷன் மேலே நம்பிக்கை இருக்குது. அவங்க என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது.
ஏய் ஆடி
கிட்ட தான் இருக்கேன், இன்னும் எங்கே வர்றது?
சொல்கிறவா?
அவையில் ஏதாவது விலங்கமாக யோசிச்சிருப்பீங்கன்னு தெரியும். பிச்சு போடுவேன். போதும் அழுதது, எனக்கு கஷ்டமாக இருக்கு.
அழமாட்டேன். அப்போ எனக்கு இன்னும் ஒன்று வேணும்.
என்னது? என்ன பண்ற?
எப்படி சொன்னால் தான் நல்லா இருக்கு.
கேடி, இந்த பையனை நல்லா ஏமாத்த கத்துக்குச்சுப்பா.
நான் ஏமாத்துறேன்.
சரி சரி, ஒன்றும் சொல்லலை. நீங்க கேஷுவலா ஆனா அமைதியா ஆனா மட்டும் போதும். புரியுதுல்ல?
The next day.
என்னடா என்னதான் உன் கதை? ஏன் உங்களுக்கு தெரியாது?
ம், எங்கே தெரியும்?
இல்லைல்ல, வேற வேற கதை நடந்துச்சு. இந்த கதை அதனால எனக்கு தெரியாமலே போச்சு. டா நேற்று அப்படி எழுதுன வந்த என்ன கதை? என்னதான் உன் பிரச்சனை? ஆமா.
என்னங்க சொல்றீங்க? அழுதுன்னு வந்தானா?
அழுதுன்னு வந்தானாவா? கதறு கதறுன்னு கதறிட்டு வந்தான்.
ஏடா இங்க பாரு, என்ன கதை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மம்மி, நான் பார்க்கவே தயாரில்ல. போதும் போதும், நான் பார்த்த எல்லாம் டேமேஜ் பண்ணுவீங்க, விட்டுருங்க என்ன இப்படியே.
இதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா, ஒரு சில்லற விஷயம்தான். என்ன லுக்கு, எங்களுக்கு அது சில்லற விஷயம்தான்.
என்னதான் நடக்குது? அண்ணன் தங்கச்சி இப்படி பேசினா எங்களுக்கு எப்படி புரியும்?
அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணா மாமா, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
ஏய், அன்னைக்கு சொன்னி அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமா மாமா, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. ஏடா அப்படி உருகி உருகி பேசுனேன்? அதை பத்தி ஞாபகத்தாதீங்க மாமா, நானே மறக்கணும்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு கல்யாணம் ஆச்சு நேத்தா தெரியுமா இல்லை நேத்தாச்சா? எனக்கு நேத்து தான் தெரியும், இவங்க எல்லாருக்கும் எப்பயோ தெரியும். இவங்க தான் என்கிட்ட மறைச்சிட்டாங்க. அவனை ஏமாத்திருக்கீங்களா?
அம்மா அதெல்லாம் பெரிய கதை. அவனுக்கு தெரிய வேணாம்னு நினைச்சோம், அவனா தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைச்சோம், அவ்வளவுதான். இப்ப தெரிஞ்சுக்கிட்டான், அதையும் மறந்துட்டான். மறக்கணும், மறந்துட்டான்னு சொல்ல மாட்டேன், ஆனா அவன் ட்ரை பண்ணி மறந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை மாமா, அவ்வளவுதான். அது அப்படியே அவன் ஃபீல் பண்ற அளவுக்கு ரொம்ப நல்ல பொண்ணுலாம் கிடையாது மாமா.
அப்புறம் என்ன விட்றா, அதுவும் போயிடுச்சுன்னு நினச்சி விட்டுரு. ஏதோ ஒன்று கெட்டதுல நடந்து நடக்குதுன்னு நினச்சிக்கோ. சரிங்க மாமா.
என்னடா என் தங்கச்சியை காணோம். எப்பவும் நீ இந்த கேள்வி கேட்ப, நான் கேட்கறேன், நீ அமைதியா இருக்க.
நானே காண்டில் இருக்கேன், வெறுப்பேத்தாத.
என்னடா காண்டு?
என் கூட இருக்கன்ட்டு நீ என் கூட இல்லவே இல்லை தெரியுமா?
என்ன சொல்ற?
அட போடா, அந்த வயிற்றுல கேட்டு வெறுப்பேத்தாத.
வாங்க வாங்க, என்ன ரொம்ப சீக்கிரம் வந்துட்டீங்க? சாரி கைஸ், வேலை அதிகம். உங்களுக்கே ஒரு அல்ல. நாங்க என்ன பண்ணட்டும், உங்களுக்கே தெரியல ரெண்டு மூணு ஆக்சிடென்ட் வந்துச்சுன்ட்டு. ஸோ அவங்களெல்லாம் பார்க்கணும். எங்களுக்கு ஸ்டடீஸை விட இப்போ இதுதான் போயிட்டு இருக்கு, நாங்க என்ன பண்ணட்டும்?
ஓய் ஓய், பார்க்குறாள் பாரு, இங்கே தானே வரணும். உன்னை எப்படி என் பக்கத்தில் இழுத்து போடுறேன்னு மட்டும் பாரு. அப்புறம் இருக்கும் அவளே உனக்கு இன்னைக்கு.
இதுக்கப்புறம் எங்க இங்கே தானே இல்லை திருப்பி எங்கன்னா போயிடுவீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், இதோட இங்கே தான், நாளைக்கு எங்களுக்கு லீவ் தான்.
என்னது லீவா? அவளே நாளைக்கு ரூம் தாண்டி நீ.
போங்க, யாரும் கையில் பிடிக்க முடியாது.
முடியாதுல்ல.
சரி, முதல்ல ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, அடுத்த கதை அடுத்தது.
ஃபைவ் மினிட்ஸ் அங்கிள், ஒரு டேட் வந்துடும்.
ஆ சரி, சீக்கிரம் வாங்க.
ஓகே.
என்ன தடபுடலாக விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க போல. என்னம்மா தடபுடல் விருந்தா?
தெரியலையேண்ணா, என்ன கதைன்னு கேட்போம். ஆமா ஆமா, எங்களை வேற சமைக்க கூடாது சொல்லிட்டாங்க, என்ன கதைன்னு தெரியலையே. ஏய், நீங்களே சமைக்க போறீங்க? என்ன மாமி எங்களை பார்த்தா என்ன சமைக்கிற மாதிரியா தெரிஞ்சிச்சா? சே, நாங்க நம்ம கடையில இருந்து ஆர்டர் போட்டோம் நம்ம ஹோட்டல்ல. ஸோ வந்துடும் நைட்டு டின்னர் நம்ம ஹோட்டல் சாப்பாடு. நீங்க அப்படியா?
ஆமா ஆமா, ஐஸ்கிரீம் வரைக்கும் விருந்து, பீடா வரைக்கும், உன்னோட வாழைப்பழம் கூட வேணுமா? என்னன்ற இதெல்லாம் எங்கம்மா இருக்குன்னு கேட்டா வாங்கிட்டு வாங்கன்னு ஆர்டர் போட்டு வச்சிருக்காளுங்க.
கண்டிப்பா இதெல்லாம் பண்ணுச்சுன்னா அந்த அறந்த வாழா தான் இருக்கும்.
அதேதான், அஞ்சு ஃபிளேவர் ஐஸ்கிரீம் கேட்டிருக்கா, எதுக்குன்னு தெரியல.
இது அஞ்சு ஃப்ளேவரா?
மீன், நண்டு, சோறா ஒன்றை விடலை.
அங்கிள் ப்ரான் போட்டிருக்காளா?
யாரா போடல தானே?
கூட யாரால எதுவும் பார்த்த மாதிரி தெரியலையே.
இல்லைம்மா, யாரெல்லாம் போடலை.
பாருங்க ஆண்டி, வேணுமா எனக்கு பிடிச்சதை போடல. திமுரு தானே? என்ன இப்ப சொல்லு. அங்கிள் யாரா போடுங்க.
யாரா போடுங்கன்னா புரியலமா.
அதான் ஆப் இருக்கே, உனக்கு வேணா ஆர்டர் போட்டுக்கோ. அதை என்ன அங்கிள் கிட்ட கேக்குற?
நீங்க கேட்டதெல்லாம் சாப்பிடுறீங்கல்ல, அப்ப நான் கேட்டதும் கொடுங்க.
இது எங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி, புரியுதா? எங்களுக்கு என்ன பிடிக்குமோ எங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்க ஆர்டர் போட்டிருக்கோம். கூடவே அங்கிள் ஆண்டியை சமைக்க வேணாம், நாங்க எங்க இதுல ஷேர் தரோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அவ்வளவுதான். அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் கூட நாங்க ஆர்டர் போடல. எங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது மட்டும் தான் ஆர்டர் போட்டிருக்கோம். உனக்கு வேணா நீ ஆர்டர் போட்டு சாப்பிடு, இல்ல சமைச்சு சாப்பிடு. எங்களையும் ஆர்டர் போடுற, இதை போடுங்க அதை போடுங்க இதை கொடுங்கன்னு.
இரு, அவ வரட்டும் பேசிக்கலாம். அமைதியா இருங்க ஆண்டி. உங்களை அவ வரட்டும், எப்படி போடா போறேன்னு பாக்குறேன். அவ வரட்டும், அப்ப பேசிக்கிறேன், நீங்க வேலையை பாருங்க.
யாரு வந்தாலும் எங்க முடிவுதான்.
இது இப்படி விட்டு வேலைக்கு ஆகாது. ஆமாம், எதுக்கு பார்ட்டி?
ம், என் லவ் ஃபெயிலியர் நடக்குதா மாமா?
ஏய், இதுக்கெல்லாம் பார்ட்டி வைப்பீங்களா?
இதெல்லாம் பட்டாசே வெடிக்கணுமா? பட்டாசு வெடிக்க முடியலன்றதுனால உங்க பொண்ணு பார்ட்டி மட்டும் வைக்கிறா.
இப்போ இது என் பொண்ணு வேலை. ஆமாம் அங்கிள், ஆமாம் வேலை தான்.
இங்கடி இன்னும் வரமாட்டேன், எல்லாரும் வந்துட்டாங்க பாடி. ஏய் என்ன கண்டுக்கவே மாட்ற? என்ன கோமா கோவமா?
ஏன்னா வந்து உட்காருவா.
ஆ வரேன் அண்ணி.
என்ன பார்க்குற? அதான் உங்க அண்ணன் பக்கத்தில் இடம் இருக்கே, உட்காரு.
பாத்தியா எங்க போய் உட்கார போறேன்னு?
இல்லை மாமா, நான் அப்படி போய் உட்காடுறேன்.
உட்காரு.
சரிங்க மாமா. சொல்லுங்க.
ஏய் கிட்ட வா, என்னையும் தள்ளி வைக்கிற? என்ன கோவம் உனக்கு? கிட்டலாம் பேசக்கூடாது.
என்ன இப்பதான் மெனு கேட்ட மெனுலாம் பலமா இருக்கே.
சும்மா ஒரு ஃபன்னுக்கு.
Thanks மச்சான்.
இல்லை, எனக்கு புரியல. ஒருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்கணும், இப்படி தூக்கி இப்படி உட்கார வைப்ப?
புரியுதா? அதெல்லாம் இருக்கு.
ஏய், உனக்கே இது ஓவரா இல்லை? இது ஹாலுடா, கேண்டீன்ல படுத்துற. என்னையும் தங்கச்சி கொடும்படுத்தினா உனக்கு தூக்கம் வராதுல்ல?
என்ன என்னன்ற?
ஏதாவது வேண்டாத வேலை பண்ணி அவளை மாட்டி விட்டுறதுல பாவம்டா அவன். இதே நம்மளால அவன் நிறைய வாங்கி கட்டியிருக்கா, போதும்.
அதேதான் நானும் சொல்கிறேன். அவ்வளோ நான் விட்டுறதா இல்லை, புரியுதுல?
டேய் டேய் டேய், சொன்னா கேளுடா.
என் காது கீ காது போடா.
என்னடா இப்படி இறங்கி உட்காந்துட்ட?
ஆமாம்மா, முதுகு வலிச்சுட்டு அதெல்லாம் சாஞ்சி உட்காரலான்ட்டு.
வலிக்காக இறங்கிட்ட.
ஆ ஆமாம் மாமா.
முக்கியமா என் மேலே என்ன கோவம்? நீ சொன்ன மாதிரி தான் நான் கேட்டேன், அப்புறம் என்ன?
சத்தியமா எங்கே உட்காரான்ட்டு. இதுக்கு முன்னாடி கூட அவங்க அண்ணன் தானே உட்காந்துட்டு இருந்தான். அது அண்ணன் பக்கத்தில் போய் தானே உட்காந்து. ஆனால் உன் புள்ளைய பத்தியா?
என்ன பண்ணி வச்சிருக்க நீ?
என்ன மாமா பண்ணி வச்சிருக்கேன்?
எல்லார்கிட்டையும் பேசுகிறேன். மீனும் அதெல்லாம் கேட்ட ஒரு மாதிரி தடப்படலாம் விருந்து பண்ணியிருக்கேன்.
பார்ட்டினா அப்படிதானே?
என் வாழ்க்கையை வச்சு பாட்டி கொண்டாடுற.
இல்லை தம்பி இல்லை, உன் வாழ்க்கை காப்பாற்றப்பட்டதை நினைச்சு பார்ட்டி கொண்டாடுறோம்.
அதானே பாய் ரொம்ப ஓவரா பண்றாரு.
அது இங்கே வாய் திறக்கட்டுமே.
என்ன
ஒன்றும் இல்லை, அக்செப்டட்.
இந்த பயம்? ஏதாவது எதிர்த்து பேசுவியோ?
மாட்டேன் மாட்டேன்.
சும்மா பயமுடு.
உங்களால் மற்றவங்கள உருட்ட முடியல, அதனால எங்களை உருட்டுறீங்க அப்படி தானே?
என்ன பிரகதி கிட்ட சொல்லுவ ஏதாவது?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லையே.
உள்ள போகிறோம்.
என்ன என்னதான் உங்க பிரச்சனை?
என்னையும் அவாய்ட் பண்ணுறான். காலையில் லீவ் கேட்டேன், எமர்ஜென்சின்னு ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் வந்துச்சு. உன்னை விட்டேன்ல, சரி போ லீவ் வேண்டான்ட்டு.
சரி, அதுக்கு என்ன?
என்ன அதுக்கு என்ன நான் அசால்ட்டாக கேட்குறா?
வேற எப்படி கேட்கணும்?
கேட்டு
இப்பவே உங்க மடி கிட்ட தான் இருக்கேன், இன்னும் எங்க கிட்ட வருது?
நான் இன்னைக்கு ஃபுல்லாக என்கிட்ட தான் இருக்கணும்னா.
ஐயோ, நைட்டு ஃபுல்லாக உங்ககிட்ட தானே இருந்தேன், அப்புறம் என்ன? சட்டியம் பண்ணிட்டு தானே இருந்தீங்க, அப்புறம் என்ன?
ஏதோ லைட்டாக.
அவனை பிடிச்சி விட பிடிச்சி ஒன் ஃபுல்லாக கட்டி வச்சுட்டு லைட்டாவா
நான் கேட்டதே வேறு, நீ சபதம் போட்டேன்னு என்கிட்ட கெஞ்சி கேட்டதுனால அதை விட்டேன்.
ஆரம்பிச்சிட்டிங்களா?
இல்லை, நான் உண்மையை தான் சொல்கிறேன். நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்?
புரிஞ்சுது.
சரி உள்ள போகலாம்.
ஏய்
நிஜமாக தான் சொல்கிறேன், வா உள்ளே போகலாம்.
அடிச்சிருவோம் மௌனி.
நீ சொல்கிறே தவிர ஒரு வாட்டி கடிக்கிறா.
நீங்கள் ரொம்ப மார்க்கமாக இருக்கீங்க, இங்கே உங்ககிட்ட நான் பேசுறதாவே இல்லை.
சும்மா விருப்பித்தாத.
என்னம்மா ஏம்மா கடுகடுன்னு இருக்கேன்?
எனக்கான நாள் நான் கேட்டேன், நீயும் சரின்னு சொன்னேன்.
ஹாஸ்பிட்டல்ல இருந்தானே எமர்ஜென்சியாக கால் வந்துச்சு, நான் என்ன பண்ணட்டும்?
வந்ததுக்கப்புறம் என் கூட தானே இருக்கணும்.
இப்போ என்ன, அவள் நாளைக்கு லீவ் சொல்லிட்டா, அது உங்களுக்கு வேணும், அவள் தானே
அது மற்றவங்களுக்கே தெரியணும். நாங்கள் கேட்டனால எங்களுக்கு தரல, அப்போ எங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ட்டு.
லீவுன்னு சொல்லிட்டா, நான் என்ன பண்ணட்டும்? என்னன்னு சொல்லிட்டு வெளியே வரணும்னு யோசிச்சு சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
வேண்டாம், நம்ம ரூம்லேயே இருக்கலாம். அதுக்கு உனக்கு ஓகேவா?
அடிக்கடி கூப்பிட்டா காண்டாவீங்க.
அடிக்கடி கூப்பிட்டா காண்டா வந்தோம், அப்பப்போ அனுப்பி வைப்பேன். போகணுமா கொஞ்ச நேரத்தில் வந்துடணும், ரொம்ப நேரம் எடுத்துக்கூடாது. இதெல்லாம் நீ எனக்கு பண்ணினா எனக்கும் இதெல்லாம் ஓகே.
சரி, உங்க கூட தான் போதுமா? எல்லாரும் இங்கே தான் பார்க்குறாங்க, பேச விடுங்க. உங்ககிட்ட பேசினா இப்படி விட மாட்டீங்கன்னு தான் நான் பேசவே மாட்டேன். நீங்கள் பேசு பேசுன்னு கோச்சிக்கிறேன்றீங்க,
நான் வந்து
பிச்சு விடுவேன்.
பாத்தியா அவங்க ரெண்டுத்தையும் அவங்க.
ஏய் ஏ திவ்யா,
ஒன்றும் திரும்ப தேவையில்லை.
பட் இருமா, தேவையில்லாத பிரச்சனை. சொல்லுங்க.
என் குழந்தைக்கு எறா ஃப்ரை ஆர்டர் போடு.
புரியலை. நான் ஃபோன்லாம் வச்சுட்டு இல்லை, ஆர்டர் போட்டு என்ன எப்படி போடுறது?
வேணும் நிறைய ஆர்டர் போட்டிருக்கியாமே, அதை எறா ஃப்ரையாக சேர்த்து விடு.
அவளுக்கு போடக்கூடாது, புரிஞ்சதில்ல?
ஏம்மா சாப்பிட்ற விஷயம் தானே,
அவளுக்கு போட்டு அது வந்ததுன்னா நான் சாப்பிட மாட்டேன், இந்த பார்ட்டிலாம் கலந்துக்க மாட்டேன்.
ஏங்க இந்த பிடிவாதம் உங்களுக்கு? சாப்பிட்ற விஷயம் தானே, விட்டு கொடுங்களேன்.
விட்டு கொடுத்துட்டேனே.
நான் கூட சாப்பிட மாட்டேன்.
ஏன் இப்படி பண்றீங்க?
ஒத்துக்காத.
அவளை கொன்றுவேன்.
குடும்பமா இது எப்படி ரவுண்டு கட்டுது பாரு. கிட்ட என்ன கொத்து விடணும், அதானே குடும்பம் உங்களுக்கு வேலை. பண்ணுங்க பண்ணுங்க.
எப்படியும் என் பொண்ணு ஒத்துக்கும் அதானே?
பொண்ணு என்ன பண்ணும்? சுற்றி இருக்கவங்க எல்லாம் முடியாதுன்னு சொல்லிடுச்சு. இவன் வாயிலிருந்து முடியாதுன்ற வார்த்தை அவங்ககிட்ட வரவே வராது. என்ன பண்ணுவா?
அதில் என் பொண்ணு மாட்டிக்கிட்டு முழிக்குதே, என்ன பண்ணும்? விடுங்க, என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம். ஒத்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களை அப்புறம் சமாளிப்பா.
இன்னும் சரி கெஞ்சி கதறி அழுதாவது இதுங்க மனசை மாத்திரும்.
இதே தான் பல வருஷமாக பார்த்துன்னு இருக்கோமே.
எழுத்து ஏன் தான் இப்படி பயந்தாங்களே இருக்கும்.
இங்கே சாப்பிட்றவங்க நாலு பேருக்கு ப்ரான் பிடிக்காது. ஆனால் நான் ப்ரான் ஆர்டர் பண்ணல. இப்போ நான் எப்படி ஆர்டர் பண்ணுறது? ஆர்டர் பண்ண ஃபுட் எல்லாமே அரை கிலோ ஒரு கிலோ அந்த ரேஞ்சுக்கு. இப்போ ஒரு ப்ரான்னா ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி ஆர்டர் பண்ணணும். எங்களோட டிஷ்ஷில் அப்படி இல்லையே. நான் நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லி தனியாக ஒருத்தவங்க எப்படி ஒரு பார்ட்டிக்கு ஆர்டர் கொடுப்பாங்களோ அதே மாதிரி நான் ஆர்டர் கொடுத்துருக்கேன். இது கூட எப்படி தம்ம துண்டு ப்ரானை போய் நான் கேட்க முடியும்? விட நான் ஆர்டர் பண்ணி பே பண்ணி என் ஃபுட் ஆன் the வேல இருக்கு. இப்போ நான் எப்படி ஆர்டர் பண்ண முடியும்? அதே நான் ஆர்டர் பண்ணணும். எங்கள் பார்ட்டிக்கு ப்ரான் தேவையில்லை.
எல்லாருக்கும் சாப்பாடு போடுற ஒரு பொண்ணு குடிச்ச மாதிரி போட மாட்டியா?
நான் எல்லாருக்கும்லாம் சாப்பாடு போடலை. நான் பார்ட்டி வைக்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் நாங்கள் சாப்பிட போகிறோம். அம்மாவும் மம்மியும் கேட்டாங்க, ஏன் நாங்கள் சமைக்கல, அப்போ எங்களுக்கு தர மாட்டேன்னு கேட்டாங்க. சரி, அப்போ உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் தரோம், நாங்கள் என்ன சாப்பிடுமோ அதை நீங்கள் சாப்பிட ரெடியான்னு கேட்டோம். அவங்களும் ரெடி சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் என்ன சாப்பிட போகிறோமோ அதை தான் அவங்களுக்கு தரப்போகிறோம். அவங்க யாருக்கும் நாங்கள் ஸ்பெஷல் ஆர்டர் பண்ணல. அதே உங்களுக்கு வேணா நீங்களும் அதுலேருந்து எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அதை தாண்டி நாங்கள் மற்றவங்களுக்காக எந்த ஸ்பெஷலாகவும் செய்ய முடியாது. அப்படி நான் ஸ்பெஷலாக செய்யணும்னா அது என் மாமாக்காக மட்டும்தான். ஏன்னா இந்த பார்ட்டி அவரால். ஆனால் அவர் ஏதாவது கேட்டால் அவருக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். அதை தாண்டி வேற யாருக்கும் கிடையாது இந்த சலுகை.
அண்ணா, திவ்யாவா இது?
ஆ, இங்கே என்னப்பா நடக்குது? முடியாதுன்னு அது வாயிலேருந்து வருதா? ஏய் இல்லை, இது நம்ம கனவுன்னு நினைக்கிறேன்.
போதும், அதான் உண்மை. அவ தான் முடியாது சொல்றா. அடங்குங்க.
இல்லைம்மா, உங்க மாமி கிட்ட முடியாதுன்ற வார்த்தைலாம்
வரும்னா வரும், எல்லாம் வரும்.
வந்தா சந்தோஷம்தான்.
அப்பா ஆர்டர் போட மாட்டேன்.
உன் கையிலே வச்சிருக்கா, அவளுக்கு வேணா அவளை ஆர்டர் போட சொல்லுங்க, பே பண்ண சொல்லுங்க, டெலிவரி பண்ணுவாங்க, அவ்வளோதான். எங்களுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை.
அவளை ஒதுக்கி வச்சுட்டு நீங்க பண்ணுவீங்க எங்க வீட்டுல.
உங்களை
இதெல்லாம் எங்க அம்மா வீட்டில் நடக்குது, போதுமா? அங்க ஒதுக்கி வச்சுட்டு நாங்கள் எங்க வேணா பண்ணலாம். அது எங்க என் வீடு தானே.
போய் இவ்வளவும் இங்க நடக்கல.
எங்களுக்கு தெரியும் சில பேர்லாம் ஏதாவது பண்ணுவாங்க, வம்பு இழுப்பாங்கன்ட்டு. எதுக்கு இது நாங்கள் என்ஜாய் பண்ற விஷயம், என்ஜாய் பண்ணிட்டு போகலான்ட்டு எங்களுக்கு பிடிச்ச இடத்துல பண்றோம். என் வீட்டில் பண்றதுக்கு நான் யார் பர்மிஷனும் கேட்க தேவையில்லை.
சத்தியம்மா, அது வீடாம். இப்போ சம்பாரிச்சு கட்டினவன் எங்க, அவனை கட்டிக்க போறவங்களுக்குலாம் இதெல்லாம் புரியுதா புரியலையான்னு தெரியல.
இன்னைக்கு நாத்து வீட்டுல ஒரே ஃபன்னு தான். சூப்பரு. பதில் இப்படி கூட கொடுக்கலாமா? கொடுக்கலாம் கொடுக்கலாம். அதுக்கு தான் காலையில இதை அதான ஒதுக்கி வச்சுட்டு போனேன்.
ஆ, எங்களுக்கு வேணுன்ற இடத்த நான் இடமா ரெடி பண்ணிட்டு வந்தேன்.
சரி சரி சரி, உடனே சொல்றதா நாத்துவோட வீடுன்னு. அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சாதான் நம்ம விளங்க முடியும்.
எனக்கு தெரியாது, இங்கே தான் பார்ட்டி நடத்துற.
இல்லாம பிரச்சனை பண்ணாதீங்க போங்க.
எனக்கு புரியல, இவ்வளோ பெரிய வீடு இருக்கும்போது எதுக்கு அங்கே போய் எடுக்கணும்? எனக்கு தெரியாது, இங்கே தான் எது வந்தாலும் நடக்கணும்.
என்னதான் உங்க பிரச்சனை? ப்ளீஸ் ப்ளீஸ் ஜாலியாக இருக்க விஷயம் ஸ்பாயில் பண்ணாதீங்க.
இது யார் வீடு?
இங்க பண்ணி யார் க்ளீன் பண்றது? அதெல்லாம் தேவையில்லை.
அதை நாங்கள் பார்த்துக்குறோம். இல்லைன்னா மட்டும் நீங்களா க்ளீன் பண்ண போறீங்க? இல்லை இல்லை, ஆளுங்க தானே செய்ய போறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
இந்த வீட்டில் நடக்கணும் அவ்வளோதான், புரியுதுல?
சொன்னா கேளுங்க.
நீ இதை ஒத்துக்கலைன்னா இந்த வீடு உன் பேர்ல இருக்குன்னு நான் எல்லார்ட்டையும் சொல்லிடுவேன்.
அங்க எங்க இப்படி பிளாக்மெயில் பண்றீங்க?
நீ ஏன் இங்கே பார்ட்டி பண்ண ஒத்துக்கலைன்னா இந்த வீடு உன் பேர்ல தான் இருக்கு, ஆனால் உன் வீட்டில் உன் பார்ட்டி நடக்கணுன்றதை நான் எல்லார்கிட்டயும் சொல்லிடுவேன். பார்ட்டி இங்கே தானே?
புரிஞ்சிடுச்சு, பார்ட்டி இங்கே நடத்திடுவோம்.
போங்க உங்களால் பிச்சக்கா.
ஏப்பா எல்லாம் தூங்குற டைம்ல உட்காந்து கத்திட்டு இருக்கிறது என்னப்பா நியாயம்? இந்த வீட்டில் நடத்தினா மற்றவங்களும் இங்க தூங்க போறாங்க, தேவையில்லாம எதுக்கு இங்க நடத்துறீங்க?
சரி, பார்ட்டி இங்கேன்னு முடிவாயிடுச்சு, எல்லாம் போயிட்டு அதுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. சொல்றது இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும்ல.
வீரா தம்பி, நான் கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஏதாவது காஸ்டியூம் வச்சிருக்கீங்களா இல்லை அப்படியே தானா?
அட ட்ரெஸ் எல்லாம் இல்லப்பா, இப்படியே போட்டிருக்க ட்ரெஸ்ஸே தான், அதுல தான் பார்ட்டி. வந்து பாருங்க அப்ப தெரியும்.
வச்சு ஓட்ட போகிற ஃபங்க்ஷனுக்கு பேர் பார்ட்டி.
ஏதோ லைட்டா. அங்க மாமி உன்னை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க, என்ன நீ மதிக்க மாட்டியா?
அப்புறம் ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது சமைச்சிருக்கீங்களா அத்தை?
ஒண்ணு கூட சமைக்கலடா, எங்களை மறந்துடாதீங்க. பதினோரு மணிக்குள்ள எல்லாத்தையும் சாப்பிட்டுருக்கணும், புரியுது இல்ல? பன்னெண்டாயிடுச்சுன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்.
சரிங்க அத்தை, அதெல்லாம் பதினொரு மணிக்கே முடிச்சிடலாம்.
இங்க நான் பேசிட்டு இருக்கேன், என்ன நீ திமிரா பண்ணிட்டு இருக்க? என்ன ஆனும் உனக்கு? ஒரு அம்மாவை மதிக்க மாட்டியா?
ஜி பார்த்து சொல்லு பூச்சி.
என்ன பாரு சொல்கிறோம்,
ஏங்க
அதான் பதில் வரும்.
கூப்பிடுறேன் பாக்குறானா, இங்க ஒருத்தி இருக்கிற மாதிரி கண்டுக்கிறானா பாருங்க. பாருங்க உங்க புள்ள லட்சணத்தை.
ப்ளீஸ் ப்ளீஸ் பிரச்சனை வேண்டாம், பேசுமா.
எங்கள் பார்ட்டி வைக்கிறது பிடிக்கலையே.
அதுக்கெல்லாம் வீம்பு காட்டுற நேரமாங்க இது. சாப்பிட்றது எங்க சாப்பிட்டா என்னங்க, பாட்டின்னு சும்மா சொல்றோம், வெறும் சாப்பிட தானே போறோம். அப்படின்னா என்ன?
போலாம தானே இருக்கா?
உன்னை இப்ப எதுவும் பண்ண முடியாது. ப்ளீஸ் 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 சமாதானமே நேரில் பத்திரப்பா.
என்ன ஃபோன்ல இருக்கேன்? அதை பற்றி இப்போ இங்கே தானே இருக்கேன், படுத்துங்க.
ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க? நீங்க என்ன ரொம்ப பிளாக்மெயில் பண்றீங்க. பிடிவாதம் இருக்கே, சின்ன பிள்ளைங்களை கூட சமாளிச்சிடலாம். எந்த ரகம்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏய் என்ன
நீ கூப்பிடுற, அவகிட்ட கொஞ்சம் இருக்கான். அவ இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் உனக்கு மரியாதை கிடையாதுமா. சொன்னதுதான், உன் மரியாதை போயிடுச்சு, நீ அசிங்கப்பட்டு நிற்கிற. உன் வீட்டில் மகாராணியா இருக்க வேண்டியவ நீ.
ஏதாவது பண்ணணும்னு
இல்ல, அதை நான் பார்த்துக்கிறேன்.
கோவம் அவ்வளோ இருக்கு, ஆனா வெளியே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்ல. அந்த மாதிரி ரெட்டை வாழ்க்கை வாழ வச்சால அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு.
நான் பார்த்துக்கிறேன். இனி அவ தொல்லை உனக்கு இல்லை, புரியுதா?
புரியுதுண்ணே? என் புள்ள வாழ்க்கையில இருந்து அவ மொத்தமும் வந்துடணும். எனக்கு அது நடந்தா மட்டும் போதும்.
வருவா, கவலைப்படாத.
சரிங்க.
சரி பேசுங்க.
லஞ்சம் வராமல் எதுவும் நடக்காது.
நீங்க வாங்கினது ஃபுல்லா லஞ்சம் தான். இன்னும் என்ன லஞ்சம் வேணும்?
நேற்று மாதிரி இன்னைக்கும்
ஏய்,
நான் பேச மாட்டேன்.
பாரு இவரை விளையாடுறீங்களா?
சரி, அப்புறம் யார்கிட்ட பேசலாம்?
ஏங்க, நேத்தே படுத்தி எடுத்துட்டீங்க, விடுங்க.
பார்த்தா பாவமாவே இல்லைல்ல? மாட்டீங்க. புரிஞ்சிடுச்சு சாமி, புரிஞ்சிடுச்சு. சரி போதுமா, பேசுங்க அம்மா கிட்ட ப்ளீஸ்.
என்னம்மா எதுக்கு கத்திக்கிட்டே இருக்கீங்க? என்னதான் விஷயம்? அவ சொல்லி பேசுறான் போல.
அவன் சொன்னாதான் பேசுவான் போல. எந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்கா பாத்தீங்களாண்ணா? அவங்கள நிஜமாவே விடக்கூடாதுண்ணா.
நீ சொல்லிட்டல, விட மாட்டேன், நீ கவலையப்படாத.
ஒன்றும் இல்லை, அவங்க என்னமோ பிளான் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு குசு குசு பேசிக்கிட்டே இருக்காங்க. பிளான்னாலே என் நாத்துக்கு தான் நாப்பு. நிஜமாவே சொல்றாங்க, ஏதோ சரிதான்ல இருக்காங்கன்னு புரியுது. இது வேற எதிர்த்து பேசியிருக்கா. இது வேற அவங்களுக்கு பிடிக்காத மாதிரிலாம் வேற நடக்குதே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நம்ம கூட தானே இருக்கா, பாத்துக்கலாம். நாங்கள் வருஷம் சமாளிச்சிட்டோம், இப்ப கூட இவங்க மூணு பேர் வேற இருக்காங்க, சமாளிக்க மாட்டோமா? இருந்தாலும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
என்ன பண்ணிட்டீங்க டம்மி பீஸ், பார்த்துக்கலாம்.
சரி பாத்துக்கலாம். இந்த நாள் நம்ம என்ஜாய் பண்ண தேவையான விஷயத்தை யோசிக்கக்கூடாது. ஓ சரிதான். நானே ஃபர்ஸ்ட் டைம் உங்க கூட உங்களோட பார்ட்டியில கலந்துக்க போறேன். பார்ட்டின்னு பெருசா எதிர்பார்க்குறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்க அண்ணன் வச்சு செய்வாங்க, அதான் விஷயம். பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு நல்லா இருக்கும் போல இருக்கு. இருக்கும் இருக்கும். ஃபுட்டு வந்துடுச்சு.
ஆ போலாம் நீ.
ரூமுக்கு வா, கொஞ்சோண்டு பேசணும்.
வச்சிடுவேன் மற்ற கதை அப்புறம்.
உண்டாட்டி
புருஷன்
உனக்கு கொடுத்துட்டு போகலனா
ஏன் பார்த்தீங்க எங்களை பலார் பலார்னு கொடுக்குற.
உள்ள ஒரு வேலை பார்த்துக்கிறேன்.
சரி வாங்க போலாம்.